திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மாறக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் சிம்ம வீட்டிலிருந்து கன்னியா வீட்டுக்கு 23ஆம் தேதி மாறி வருகிறார். அடுத்தது புதன் 16ஆம் தேதி கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு வரப்போகிறார். அதே போல சனி இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியில தான் இருக்க போறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் அதே இடத்துல தான் இருக்கார். சூரியனும் பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாசம் உங்களுக்கு கன்னி வீட்டுல தான் இருக்க போகிறார். இப்ப இந்த சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்க போகுது, மாத பலன்கள் மூலமாக ஏதோ ஒரு பெருசா வராம இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வருவதை நாம அடுத்தது தடுத்துக் கொள்ளலாம். அதே போல ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சி, சின்ன சின்ன சந்தோஷங்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம மாத பலன்களை எடுக்க போறோம். இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசியின் அதிபதி புதன் ராசிக்குள்ளேயே ஆட்சி உச்ச பலம் பெற்று பலமாக இருக்கிறார். இந்த மாதம் கன்னி ராசிக்கு கண்டசனி நடக்குது. ஆனால் ராசி அதிபதி பலமா இருக்கார். அப்போ என்ன வந்தாலும் பாத்துருவீங்க, எது வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. நல்ல தெளிவான மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் உண்டு. 16ஆம் தேதி வரைக்கும் அங்க இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு மேல ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கே வரப்போகிறார் குருவினுடைய பார்வையிலேயே. அப்ப இந்த மாதம் கன்னி ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா பெயர் கிடைச்சிரும், புகழ் கிடைக்கும். கண்டச்சனியில பாத்தீங்கன்னா கணவன் மனைவி நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, பிரிவினைகள், பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த விரிசல்கள் எல்லாமே ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாயிருச்சு இப்ப. அப்பெல்லாம் என்ன ஆகும்னு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ராசி அதிபதி பலமா இருக்கிறதுனால கணவன் மனைவிகள் அந்யூன்யங்கள் பெருகும், தொழில் ரீதியான வளர்ச்சிகள் உண்டு, புதியதாக தொழில் தொடக்கங்கள் உண்டு. அந்த புதிய தொழில் செய்வதற்குண்டான ஒரு தொலை தொடர்பு நோக்கங்களும் அதே போல அதனுடைய தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னும் பாத்துட்டீங்கன்னா மக்கள் கூட்டம் கொஞ்சம் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏன்னா நேரா ராசி பார்த்துட்டு இருக்கு சனி, அப்போ உங்களை சுத்தி மக்கள் கூட்டம் அதிகமாகிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இன்னும் பாருங்க, புதன் தன்னுடைய சொந்த வீட்டில இருந்து யாருடைய உதவிகளுமே எல்லாமே தானா கையூனி மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தைரியம் அதிகமாகும் இந்த மாசம். ஏன்னா கண்டசனியில பாத்துட்டீங்கன்னா மனசை உலக்குழைச்சிருப்பார். எப்படின்னா சனி பகவானுக்கு என்ன வேலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த மனசு தைரியத்தை தான் குலைப்பார். ஒரு மனிதனுக்கு மன தைரியம் இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கான போராட்டங்கள் நம்ம கிட்ட இருக்காது. ஃபர்ஸ்ட் அவர் வைக்கிற செக்கை எப்படி வைப்பாருன்னா மனசை குலைப்பார். நீ யாரு, உனக்கு உண்டானது என்ன, நீ எதற்காக பிறந்திருக்கிற அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுப்பார். நம்ம வாட்டுக்கு ஏதோ வழியில போயிட்டு இருப்போம், ஆனா இந்தந்த வழியில தான் போகணும், இதுதான் உனக்கு உண்டான வழி அப்படிங்கிற தெளிவுபடுத்துறது தான் இந்த கண்டசனி.
அப்போ இது தெளிவுபடுத்தி உங்களுக்கு அந்த தெளிவான ஒரு பாதையை நோக்கி போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சனி கொடுப்பார். அதனால நம்ம சனி கண்டசனியா வருது அப்படின்னு நம்ம தப்பாவோ அவரை வந்து நம்ம இதை எடுத்துக்கூடாது. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் சனி பகவான். சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையாது, சனி இல்லாம ஒரு அனுபவம் கிடையாது. அனுபவமே வாழ்க்கை, அனுபவமே கடவுள். அப்போ சனியினுடைய பார்வையில ராசி அதிபதி இருந்தாலும் அடுத்தது பாருங்க, 16ஆம் தேதிக்கு மேல ரெண்டாம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வையில் வந்துருவார். அப்ப பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல தீர்வு, பண புழக்கம் அதிகமாகிறது, கெட்டு போன பெயரெல்லாம் நல்லபடியா வர்றது. உங்களுக்கு பேரெல்லாம் கெட்டுருச்சுங்க, அவமானமா இருக்குதுங்க அப்படின்னாலும் கூட அந்த அவமானம் எல்லாமே உங்களை விட்டு விலகிரும். ஒரு பொருளாதாரம் நல்லா சிறப்பா இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது, மனைவிக்கு வேணுங்கிறது, கணவருக்கு வேணுங்கிறது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும். கூட யார் இருக்காருன்னா செவ்வாய் இருக்கார், எட்டுக்குடையவரோட நிக்கிறார். அப்ப எட்டுக்குடையவராக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பெறும்போது விபரீத ராஜயோகமாக திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இந்த ஷேர் மார்க்கெட் பண்றதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா 8-2 தொடர்பும் நிறைய கிரகச்சேர்க்கைகள் இருக்கு. அது அந்த 8-2 தொடர்பு அப்படிங்கிறதும் ஒரு கிரகச்சேர்க்கை. அப்ப எட்டுக்குடைய ரெண்டாம் வீட்டுல குரு பார்வை இருக்கும் பொழுது ஷேர் மார்க்கெட்ல போட்டு பணம் இழந்தீங்கனாலும் கூட மீண்டும் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. வெளியே எங்காவது பணம் கொடுத்து லாக் பண்ணிட்டீங்க, அந்த பணம் எல்லாம் திரும்பி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. கொடுத்த கடனை கட்ட முடியல, கடனால அவமானம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அந்த கடனை அவங்க முன்னாடி தூக்கி எறிகிற மாதிரி ஒரு சம்பவங்கள், ஒரு பண வரவு எல்லாமே உண்டு இந்த மாசம் கன்னிக்கு. கன்னி ராசி ஜொலிக்க போகுது இந்த மாசம். சனி பார்வையினுடைய பட்டு கூணி குறுகி நின்றுட்டு இருந்தாலும் இப்போ தைரியமா எந்திரிச்சு நின்று மீண்டும் அடுத்த கட்டத்துக்குண்டான பாதை, அடுத்த கட்டத்துக்குண்டான நகர்வு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு இந்த மாசம். மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் இதே இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார். கண்டங்கள் எல்லாமே விலகிறது, அவமானங்கள் விலகுவது. அதே போல பாருங்க, புதையல் யோகம்னு சொல்றோம். திடீர் பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இது எல்லாமே கிடைச்சிடும் இந்த மாசம். சனி வக்கரத்துல இருக்கார் ஜாதகத்துல. சனி வக்கரமாக உங்க ஜாதகத்துல இருந்தால் கண்டிப்பாக கடன் அடைக்கிறது, நோய்க்கு மருந்துகள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கிறது, நல்ல மருத்துவர்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த மாசம் இருக்கு. வரன் தேடி வர்றது, நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, நல்ல கணவர் நல்ல மனைவி அந்யூன்யமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், விரிசல்கள் இதெல்லாமே விலகிறது, பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அந்த பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களோட சேர்ந்து தொழில் பண்றது, இதெல்லாமே நடக்கும். அடுத்து சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இயற்கையாகவே 12ஆம் அதிபதியும் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அப்ப 12ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும் பொழுது வெளிநாடு பயணங்கள் நிச்சயமா உண்டு, ஒரு இன்ப சுற்றுலா உண்டு. அது குடும்பத்தோட சேர்ந்து போயிட்டு வர அமைப்பு கூட ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்ப வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு ஜாதகமா இருக்கும். அவங்க எல்லாம் அந்த விசா கிடைக்காம பாஸ்போர்ட் கிடைக்காம ஏதோ உள்ள தடையாய் நிக்குது இல்லைங்களா? அதெல்லாமே இந்த தடையெல்லாம் உடையும். இப்ப தடை உடைஞ்சு அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். அப்ப வெளிநாடு பயணங்கள், சொந்த மாவட்டத்துல இருந்து வெளியே வர்றது, சொந்த ஊர் விட்டு வெளியே வர்றது, இந்த பாத்துட்டீங்கன்னா இந்த பூர்வீக சொத்தெல்லாம் ஆகாது, சொந்த ஊர் விட்டு வெளியே வாங்க நம்ம சொல்லியிருப்போம் சில விஷயங்கள் எல்லாமே. அப்ப அதெல்லாம் தடைகளா இருக்கும். அந்த தடையெல்லாம் உடைச்சு மறுபடியும் வெளியே வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல இன்னும் பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப முக்கியம். சுக்கிரன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க லக்னத்துக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதி ராசிக்கு. அவரு பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேர்ந்து 12ல நிக்கிறார். அப்போ இது வந்து பெண் சாப அமைப்பு. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குதுன்னா ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் கவனமா இருந்துக்குங்க. அப்ப அவர் 9ஆம் அதிபதியாகி கேதுவோட நிற்கும் பொழுது அப்பாவனுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இப்ப இந்த காலகட்டங்கள பூர்வீக சொத்தை பத்தி பேசாதீங்க. பூர்வீகம் சார்ந்த நிலம் இருக்குது, சொத்து இருக்குது, அது உங்களுக்கு வரணும். பங்காளி சண்டை வந்துட்டு இருக்குது, அதனால தடவழி பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் நடக்கும் கன்னிக்கு. அப்ப அதெல்லாம் இந்த மாச பத்தி பேசவே வேண்டாம். அப்ப இயற்கையாகவே பாருங்க, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது கூட இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அப்பா உடல்ல உங்களுக்கு 2ஆம் இடத்தில் புதன் வந்தாலும் 2ஆம் அதிபதி 12இல் போய் இருக்கிறதுனால பணமும் உண்டு, விரயங்களும் உண்டு. ஒரு பக்கம் பணம் வரவு வரும், ஒரு பக்கம் விரயம் இருக்குது. அதனால அது வந்து சுப விரயமாகவோ ஒரு அசட்டாகவோ வாங்கி போட்டுக்கொள்வது நல்லது. அதை செஞ்சுக்கோங்க, சுப விரயமா பண்ணிக்கோங்க. அது வந்து ஏதாவது ஒரு பொருளா வாங்கிக்கோங்க, உங்க கூட நிரந்தரமா இருக்கிற மாதிரி. இல்லைன்னா அது வந்து தேவையில்லாம கரைஞ்சிரும் பணம். அதனால பண வரவும் உண்டு, பண விரயங்களும் உண்டு அப்படிங்கறது காட்டுது. முழுக்க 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 கன்னிக்கு இந்த மாதம் தொழில் வளர்ச்சி அருமையா இருக்கு. பணம் எப்படி கையில நிக்க போகுது, தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்குது. குருனாலே தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப அந்த குருவினுடைய பார்வைக்கு ராசி அதிபதியான புதன் வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிடுவோம், கடைசிக்கு உங்களுக்கு போய் கடைசி நேரத்துல ஹெல்ப் பண்றக்கார ஒருத்தர் வந்துருவாங்க, அது கிடைச்சிரும் உங்களுக்கு. அது யாருன்னா அதை நீங்க கும்பிடக்கூடிய உங்க குலதெய்வமா இருக்கலாம், நீங்க கும்பிடக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய குருநாதராக இருக்கலாம். ஏதாவது ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்தே தீரும் இந்த மாசம் கன்னிக்கு. கண்டசனியாக இருந்தாலும் வாழ்க்கையினுடைய மன விரக்திக்கு அடியிலேயே நீங்க போயிட்டாலும் கூட அதுல இருந்து மீண்டும் மீண்டு எழுந்து வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் கன்னிக்கு இந்த மாதம். புரட்டாசி அப்படின்னாலே பாத்துட்டீங்கன்னா பெருமாளுடைய மாதம். அதே போல கன்னி ராசி இயற்கையாகவே பெருமாளுடைய ராசி. அப்போ இயற்கையா பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இந்த மாதம் அருமையா இருக்குது. நீங்க எந்த விஷயங்கள் செய்தாலும் தைரியமாக தன்னுடைய உழைப்பு மூலமாக ஜெயித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாசம் கன்னிக்கு உண்டு. இதெல்லாமே ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.